விஜய் ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க்கு, பட் குறைச்சி மதிப்பிட முடியாது. இருபது பர்சன்ட் வரைக்கும் கன்ஃபார்ம்டு விஜய்க்கு. சில இடங்களில் விஜய்க்கு வந்து இருபத்தஞ்சி வரைக்கும் மேலே போகுதுன்றாங்க. நான் ஏமாந்துட்டேன், இவன் முதுகில் குத்திட்டான், இவன் டேஷில் குத்திட்டான்றதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. சொந்த புத்தி எங்கே போச்சு? மூணு தடவை நீ சிஎம்மாக இருந்திருக்க, பதினஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்திருக்க, ஜெயலலிதா கிட்ட விசுவாசியாக இருபத்தி இருபத்தஞ்சி வருஷமாக என்னமோ இருந்திருக்கீங்க. ஜானகி ஜெயணி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து ஜானகி, பட் அதுக்கு பிறகு இணைஞ்ச பிறகு அவர் ஃபுல்லி விசுவாசி அவர் ஜெயலலிதா. என்ன பிரயோஜனம்? இப்போ உலகத்தில் இருக்க எல்லா வசை சொற்களும் ஜெயலலிதாக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டன திமுகவா? ஜெயலலிதா விடுவா நீங்கள் பெரிய தலைவர், சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்ல நீங்கள் யார் சார்? இன்றைக்கி ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டை அன்னைக்கு வந்து எண்பத்தொம்போது தேர்தல் முடிவுக்கு பிறகும் ஜானகி ஜெயலலிதாவும் போட்டிருந்தாங்கன்னா அதிமுகவை என்றைக்கும் வந்து குழி தோண்டி போச்சிருப்பாங்க. ஓபிஎஸ்ஸால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சரிவு ஏற்படும். கட்சியில் அவர் கூட இருக்கவங்களே யாரும் கிடையாது, லோனராக தான் நிற்கிறார் அவர். தனி மரம் தான், தனி மரம் தோப்பாகாது. அவர் ஒருபோதும் திமுகவில் இணைய மாட்டார், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுகவில் சத்தியமாக இணைய மாட்டார். திமுகவோட கூட்டணி கூட வைக்க மாட்டார். அவர் தனக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி திமுகவோட கூட்டணி வைப்பார், இல்லை செய்ய மாட்டார். அது செஞ்சால் admk ஓட்டு மொத்தமாக தன்னை விட்டு நழுவிடுன்னு அவருக்கு தெரியும். அதான் ஓபிஎஸ் வந்து இப்போ டிமாண்டு கூடி இருக்குது. ஓபிஎஸ் ஒரு காலத்தில் பிஜேபியோட மிக நெருக்கமானவராக, மோடிக்கு அணுக்கமானவராக இருந்தார். ஓபிஎஸ் வந்து அவர் ஜெயிக்க முடியாது, ஆனால் அவர் மேக்சிமம் எடப்பாடிக்கு ட்ரபிள் கொடுக்க முடியும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன்னிணைந்திருக்கார். வணக்கம்
சார். வணக்கம்.
முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் விஜய் கட்சியில் இணைவாரா, திமுகவோட கூட்டணி வைப்பாரா, என்ன பண்ண போறார், அவரோட அரசியல் அதிகாரம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நயினார் பத்தின ஒரு விஷயம் வந்து நயினார் சொல்றாரு, நான் கேட்டேன், என்கிட்ட கேட்டிருந்தா வாங்கி கொடுத்துருப்பேன்ட்டு. இவர் இப்போ ஓப்பனாக சொல்லிட்டாரு, அவர் பொய் சொல்றாரு, நான் போட்டேன் மெசேஜ் போட்டேன், எதுவுமே அவர் ரிப்ளை பண்ணல அப்படின்ட்டு. இப்போ புதுசாக இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, ஓபிஎஸ்னால பெருசாக ஓட்டு குறைய போகிறதில்லன்னு சொல்லிட்டு நயினார் சொன்னாரா.
அதான் ஓபிஎஸ் வந்து இப்போ டிமாண்டு கூடி இருக்குது. ஓபிஎஸ் ஒரு காலத்தில் பிஜேபியோட மிக நெருக்கமானவராக, மோடிக்கு அணுக்கமானவராக இருந்தார்.
காவி வேஷ்டி கட்டி போனா போட்டில் போகிற அளவுக்கு இருந்தாங்க. அப்பாவும் பையனும் அப்பாவும் பையனும்
அப்பா அம்மா அப்பாவும் பையனும் காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு போட்டில்
போட்டில்
யார் ஓபிஎஸ்ஸும் பையன் ரவீந்திரநாத்.
ஓபிஎஸும் ரவீந்திரநாத்.
ஓபிஎஸ் அவர் மூன்று முறை ஜெயலலிதா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ரெண்டு முறை, அதுக்கு முன்னால் ரெண்டு மு ரெண்டு முறை வந்து சிஎம்மாக இருந்தார்.
ஒரு முறை
மூன்று முறை தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர். அதுக்கு பிறகு நான்கு ஆண்டுகள் டெப்டி சிஎம்மாக இருந்தவர். ஆனால் என்றைக்குமே ஒரு நம்பர் டூ தான் அவர் வந்து. அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா இருக்கும்போது அவர் நாம்கே வாஸ் தான் முதலமைச்சர், ஜெயலலிதா தான் சிஎம். ஜெயலலிதா செத்த பிறகு அவர் டெப்டி சி அவர் சிஎம்மாக இருந்தார். ஆனால் உண்மையான சிஎம்மாக சசிகலா தான் இருந்தாங்க. ஸோ என்றைக்குமே அவர் வந்து நம்பர் டூ. அமைச்சரவையிலையும் எடப்பாடி பீரியடில் நம்பர் டூ, ஜெயலலிதா பீரியட்லையும் அமைச்சரவையில் நம்பர் டூ. நம்பர் டூவோட ராசி வந்து அது நம்பர் ஒன்னாக என்றைக்கும் மாறாது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சில பேர் இருந்தாங்க, நெடுஞ்செழியன், அன்பழகன், நமக்கு தெரிஞ்ச ஓபிஎஸ், இவங்கெல்லாம் வந்து எல்லா காலத்துலேயுமே நம்பர் டூ தான். இவங்களால் நம்பர் ஒன்னாக வர முடியாது. அப்படி வந்தாங்கன்னா அவங்க ஜாதகம் அதை தாங்காது. இந்த உண்மை அவருக்கு வந்து எடப்பாடியோட சண்டை வரும்போது புரியல. எடப்பாடி கிட்ட டெப்டி சிஎம்மாக இருந்த தான் எடப்பாடி பொ பொதுச் செயலாளரான ஆகிட்டு போகிறாரு. கட்சியிலேருந்து இன்னும் உங்களை வந்து நீக்குவேன்னு அவர் சொல்லலை, உங்களுக்கு பொருளாளர் பதவியை கொடுக்குறேன்னு தான் சொன்னார். நீங்களாவே கோபித்து கொண்டு அவருக்கு எதிராக குரல் எழுப்பினீர்கள், கலகம் செய்தீர்கள். எப்பயுமே எதிராளியோட பலத்தை பார்த்து தான் நம்ம வந்து அரசியலில் காய் நகர்த்தணும். இவர் நேரடியாக மோதினார், கோர்ட்டில் க படிக்கட்டு ஏறி ஏறி இறங்கினார், court, supreme court, high court, கீழ் கோர்ட்டுன்னு. சில கோடிகளை வந்து வழக்கறிஞர்களுக்கு வீசி எறிந்தது தான் மிச்சமே ஒழிய அவருக்கு எந்த நியாயமும் கிடைக்கல. ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட்டாக ஜுடிஷியல் ஃபைட்டாக மாற்ற பார்த்தாரு. ஃபார் ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா it's a political problem, அதுக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் தேடினார், அது கிடைக்கல அவருக்கு. வந்து கிடைக்கும் கிடைக்காது, கிடைச்சாலும் அது நீடிக்காது, அது புரியல அவருக்கு. பொதுச் செயலாளராக அவர் தேர்ந்தெடுத்தது செல்லாது அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ கதை அளந்தார். கடைசியில் அவர் கூட இருக்கவங்கள யாரும் கிடையாது, லோனராக தான் நிற்கிறார். அவர் வந்து தனி மரம் தான், தனி மரம் தோப்பாகாது. இப்போ போய் ஸ்டாலினை வேறு பார்த்துட்டாரு, முடிஞ்சு போச்சு அது. ஆவரேஜ் ஏடிஎம்கே ஒர்க்கர் வந்து ஆன்டி டிஎம்கே. தொண்ணூத்தொன்பது சதவீத அதிமுக வாக்குகள் என்பது ஜாதி அடிப்படையில் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அது திமுக, அண்ணா திமுகன்றது திமுக எதிர்ப்பில் பிறந்த ஒரு இயக்கம். அண்ணா திமுகவுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது, ஒரே ஒரு கொள்கை, திமுகவை எதிர்க்கணும்.
திமுகவை எதிர்க்கிறது மட்டும்.
சரி, யார் குருட்டுத்தனமாக திமுகவை எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் அண்ணா திமுகவுக்கு தலைமை தாங்க முடியும். அண்ணா திமுக ஓட்டு, எம்ஜிஆர் ஓட்டு அவங்களுக்கு தான் போகும். ஜானகி அம்மா தோற்று போய் ஜெயலலிதா ஜெயிச்சதுக்கு காரணமே எம்ஜிஆர் செத்த ஒரு வருஷத்தில் அக்ரெசிவான ஆன்டி டிஎம்கேவை ஜெயலலிதா கையில் எடுத்தாங்க. அடிப்படை உண்மை, இந்த அடிப்படை உண்மை தெரியாமல் ஜானகி அம்மா எம்ஜிஆரோட அதிகாரப்பூர்வ மனைவி, வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்லாம் கருணாநிதியை பா பாராட்டி பேசினதோடு இல்லாமல் கருணாநிதியோட மேடையிலெல்லாம் அவங்க பே கலந்துக்கிட்டாங்க. அதனோட விளைவு வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து ஜானகி அம்மாவை தூக்கி எறிஞ்சிட்டு ஜெயலலிதா ஓட்டு போட்டாங்க. ஆனால் அது ஜானகி அம்மா ரொம்ப புத்திசாலி, அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தோல்வி அடைந்த ஒரே மாதத்தில் மொத்தமாக அரசியலிருந்து விலகினார். அந்த நேர்மையும் அந்த ஒரு தெளிவான சிந்தனையும் ஜானகி அம்மாவுக்கு இருந்தது. அப்படி ஒரு அரசியல்வாதியை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. அவ்வளோ தெளிவான தீட்சண்யமான ஒரு அறிவு.
இவங்க போடுற மாதிரி போட்டிருந்தாங்கன்னா தொண்ணூறு காலகட்டத்தில் அதிமுக முடிஞ்சிருக்குன்னு ஒரு
முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டை அன்னைக்கு வந்து எண்பத்தொம்போது தேர்தல் முடிவுக்கு பிறகும் ஜானகி ஜனியும் ஜ ஜெயலலிதாவும் போட்டிருந்தாங்கன்னா அதிமுகவை என்றைக்கும் வந்து குழி தோண்டி போச்சிருப்பாங்க. ஜானகி அம்மாவோட பெருந்தன்மையால் அதிமுக தப்பி பிழைத்தது. இன்றைக்கு எடப்பாடி ஓபிஎஸ் சண்டையில் ஓபிஎஸ் வந்து தாம் பலம் தெரியாமல் எடப்பாடியோட மோதினார். அதனோட விளைவு வந்து தனிமரமாக நிற்கிறார் இன்றைக்கி வந்து.
பலம் தெரியாமன்றதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பீப்புளை நம்பி ஏமாந்துட்டவருன்ற ஒரு கேள்வி இருக்கு. தர்மயுத்தமாகட்டும் சரி, ஆடிட்டர் சொல்லி தான் அந்த தர்மயுத்தம் பண்ணதாகட்டும் சரி, ஓபிஎஸ் ஆண்மையற்றவர்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி பேசினதாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பக்கம் பேச்சை கேட்டு ஏமாந்துட்டாரோ, அவர் தவறான வழிநடத்தல்னால ஏமாந்துட்டாருன்ற ஒரு கேள்வி.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நான் ஏமாந்துட்டேன், இவன் முதுகில் குத்திட்டான், இவன் டேஷில் குத்திட்டான்றதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அர்த்தம் என்ன? நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் கொடுத்து வராது. உன் சொந்த புத்தி எங்கே போச்சு? மூணு தடவை நீ சிஎம்மாக இருந்திருக்க, பதினஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்திருக்க, ஜெயலலிதா கிட்ட விசுவாசியாக இருபத்தி இருபத்தஞ்சி வருஷமாக என்னமோ இருந்திருக்கீங்க. ஜானகி ஜெயணி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து ஜானகி அணி, என்ன சொல்ல போனால் ஜானகி அணி அம்மா போ போட்டி போடும்போது யா அவங்க வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு வந்து எலெக்ஷன் ஏஜென்ட்டு இவர் ஜெ ஜானகி அணியில் இருந்தவர்.
வெண்ணிற
பட் அதுக்கு பிறகு இணைஞ்ச பிறகு ஃபுல்லி விசுவாசி அவர் ஜெயலலிதா. என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி வந்து அவரால் வந்து இருபத்தி ரெண்டு ஜூலையில் எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகும்போது இவரும் இவருக்கு அவங்க மரியாதை கொடுத்து பொ பொருளாளர் தான் வச்சுக்கிறேன்னாங்க. இவர் தான் சண்டை போட்டார், இரட்டை தலைமை தான் வேணும்னாரு. இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது. எனவே இன்றைக்கி ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுத்திருக்காரு, தேடப்படக்கூடிய மனிதராக இருக்கார். நிச்சயமாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது சரி தப்புன்றதெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. After all everything is good in love and war. ஓபிஎஸ்ஸால் AIADMK பாஜக கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சரிவு ஏற்படும். ஐநூறு ஓட்டு எழுநூறு ஓட்டுலலாம் தோப்பாங்க, ஜெயிப்பாங்க. வர எலெக்ஷன் வந்து ரொம்ப டஃப் அண்ட் குரூஷியல் எலெக்ஷன், ரொம்ப மைக்ரோ லெவலில் மேனேஜ் பண்ணணும்.
குரூஷியலான
குட்டி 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 கட்சியெல்லாம் ஸ்டாலினை அரவணை அரவணைக்கிறதுக்கு காரணம் அவருக்கு தெரியுது. இது ரொம்ப மோசமான ஒரு எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டி நகரில் முப்பத்தேழு ஓட்டில் அதிமுக சத்யா ஜெயிச்சார்.
சத்யா.
முப்பத்தேழு ஓட்டுன்னா அந்த கேண்டிடேட்டு, அந்த திமுக கேண்டிடேட்டு தன்னை சுற்றி இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் ஒன்று ஒழுங்காக இருந்திருந்தால் கூட இது நடந்திருக்காது. முப்பத்தேழு ஓட்டெலாம் ஈஸியாக மேனேஜ் பண்ண.
அந்த தெருவில் ஒரு நாலு வீட்டில் சண்டை போடாமல் சண்டை போடாமல் இருந்தாலே வந்துருக்கும்.
ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஓபிஎஸ்ஸை சேர்க்கறதுன்றது தென் மாவட்டங்களில் அவங்க வந்து ஒரு குறைஞ்சது ஒரு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு இருபதுலேருந்து முப்பது தொகுதியை சொல்கிறாங்க. அந்த தொகுதிகளில் வந்து வாக்குகளை அதிமுக வாக்குகளை கணிசமாக ஓபிஎஸ்ஸால் பிரிக்க முடியும், தடுக்க முடியும்.
தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் அந்த
அவர் ஒருபோதும் திமுகவில் இணைய மாட்டார். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுகவில் சத்தியமாக இணைய மாட்டார். திமுகவோட கூட்டணி கூட வைக்க மாட்டார். அவர் தனக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி திமுகவோட கூட்டணி வைப்பார், இல்லை செய்ய மாட்டார். அது செஞ்சால் admk ஓட்டு மொத்தமாக தன்னை விட்டு நழுவிடும்னு அவருக்கு தெரியும். அதனால் அவர் தனியாக தான் நிற்பார். அவருடைய தாக்குதல் முழுக்க முழுக்க ஓபிஎஸ் மே தாக்குதல் எடப்பாடி மேலே இருக்குமே ஒழிய ஸ்டாலின் மேலே இருக்கார்.
அவருக்கு தேவையான எல்லா வசதிகளையும் திமுக செய்து கொடுக்கும் வித்தின் கோர்ட்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நாம் தமிழர் கட்சி வந்து காங்கிரஸ்க்கு எதிராக களமிறக்கப்பட்ட மாதிரியான விஷயம்.
எஸ், அந்த மாதிரி வந்து ஓபிஎஸ் வந்து அவர் ஜெயிக்க முடியாது. ஆனால் அவர் மேக்சிமம் எடப்பாடிக்கு ட்ரபிள் கொடுக்க முடியும். எனக்கு எதுவுமே இல்லை, அவர் சொல்லிட்டார்ல, நான் எந்த ஜென்மத்திலையும் அவர் சேர்த்துக்க மாட்டேன்னா என்ன பேச்சு இதெல்லாம். அவர் எடப்ப ஓபிஎஸ் கட்சிக்காரன் ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் பேசும்போது அழுகுறாரு, நான் உங்கள் காலில் விழுறேன், எங்கள் கட்சியில் சேர்த்துக்கோங்க அண்ணா திமுகன்றார். அதுக்கு பிறகு கூட மனம் இழகலை, காலம் கடந்து போச்சுன்றார் எடப்பாடி. இதெல்லாம் என்ன பேச்சு? எடப்பாடியை ஓபிஎஸ் திட்டினதை விட நூறு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு ஜெயலலிதாவை ஜானகி அணியில் இருந்தவங்க திட்டினானுங்க ஏடிஎம்கேல. திமுக காரன் கூட ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரைக்கும் ஜானகி ஆதரவாளர்கள் ஜெயலலிதாவை திட்டின மாதிரி திட்டினதே கிடையாது.
அத்தனை வசதி சொற்கள், அத்தனை ஆபாச
அவ்வளவு வசை சொற்கள், இந்த உலகத்தில் இருக்க எல்லா வசை சொற்களும் ஜெயலலிதாக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டன திமுகவா ஜானகி அணியை சார்ந்தவர்களால்.
ஆனா அதுக்கப்புறம் அவங்களை கூப்பிட்டு
ஒருத்தர் விடாமல் அந்த அம்மா சேர்த்தாங்க,
பதவி, பொறுப்பு, மரியாதை எல்லாம் கொடுத்தாங்க.
எல்லாம் கொடுத்தாங்க, மரியாதையாக வச்சுருந்தாங்க. அஞ்சு வருஷம் பொறுத்து தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொன்று ரெண்டு வருஷம் பொறுத்து தொண்ணூத்தொன்னில் ஆட்சிக்கு வரும்போது எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தாங்க அந்த அம்மா. முத்துசாமியாக இருக்கட்டும், வளர்மதியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவங்க மரியாதை கொடுத்து தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடப்பாடிக்கு என்ன இவ்வளவு தூரம் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று சொல்வது? ஏதோ அவங்க கட்சியை சார்ந்த ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் பேசும்போது உங்கள் காலிலே விடலன்றார். அது ரொம்ப
மனித கட்சி மீது என்ன ஒரு விசுவாசம் இருந்தா
என்ன விசுவாசம்? நீங்கள் வந்து அப்போ வந்து ஜெயலலிதா விடுவா நீங்கள் பெரிய தலைவர், சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்ல நீங்கள் யார் சார்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வுனா அது உங்களுக்கு பொருந்தாதான் என்ன? அவன் லிட்ரலி சரண்டர் ஆகிறான் ஓபிஎஸ் கட்சிக்காரன். நீங்கள்
கட்சிக்காரன் சேர்த்த சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விசிகாவா, கம்யூனிஸ்டுவா, விஜய் கட்சிவான்னு சொல்லி, நாம் தமிழ் கட்சிவான்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை கூப்பிடுறதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. கட்சியிலே ஓட்டு இல்லையே.
உன் கட்சியிலே ஓட்டுது, நீ எங்கே போவீங்க? நான் கேட்குறேன். நீங்கள் பாருங்க, விஜய் கிட்டலாம் அவர் போவார்ன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து இப்போ இவர் வந்தார்னா இவர் பேகேஜுங்க உங்களுக்கு. விஜய் வந்து அவங்களுக்கு பேக் என்ன பெரிய லாபம் அந்த இருபது தொகுதியை தவிர. மேபி விஜய் ஜெயிச்சார்னா, அதாவது இன்னும் கூட்டணிகள் விஜய் பக்கம் வருதுன்னா அவர் ஓபிஎஸ்ஸை கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி ஓபிஎஸ் தனிமரமாக நிற்கிறாரு. ஆனால் முழுக்க திமுக அவரை பேக் பண்ணோம். அவர் பிரச்சாரத்துக்கு போவார், ஒரு பேரவை மாதிரி ஏதோ ஒரு அமைச்சர் அமைப்பை வச்சுக்கிட்டு போய் அவர் அவருடைய சார்ஜஸ் அகேன்ஸ்டாக dmk தான் இருக்குமே ஒழிய இப்போ இபிஎஸ்க்கு எதிராக இருக்கும்.
இபிஎஸ்
ஸோ திமுக எதிரான ஓட்டை மேக்ஸிமம் உடைக்கிறதுக்கு தான் ஸ்டாலின் விரும்புகிறார். அந்த வேலையை வந்து கனகச்சிதமாக ஓபிஎஸ் செய்து கொடுப்பார் ஸ்டாலின் அவர்களுக்கு.
செய்து முடிப்பார்.
Okay sir. இப்போ விஜயோட பெர்ஸ்பெக்டிவும் இருக்குல்ல, விஜய் அவர்களோட கூட்டணி வைப்பாருன்ற மாதிரி விஷயங்கள், விஜய் அவர்களுக்கு பண்ருட்டி மாதிரியான ஒரு ஆளோ, ஓபிஎஸ் மாதிரி வந்து நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள், கட்சி சார்ந்த விஷயங்கள் நடத்துறதுக்கு ஒரு ஆளோ தேவை அப்படின்னு விஷயம். அந்த மாதிரி அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டா எப்படி?
ஒருவேளை விஜய் விஜயோட கட்சியில இவங்க இணையறாங்க அப்படின்ற பட்சத்துல அது விஜய்க்கு அது ஆடட் அட்வான்டேஜா இருக்குமா? இல்ல அடிஷனல் பேக்கேஜ் தான்?
இப்போ விஜயோட ஓபிஎஸ் போகிறாருன்னா அது கொஞ்சம் ஒரு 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 சலசலப்பை அதிமுகவுக்கும் ஏற்படுத்தும், திமுகவுக்கும் ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க்கு, பட் குறைச்சி மதிப்பிட முடியாது. சரி, அக்கார்டிங் டு ஃபியூ ரிப்போர்ட்ஸ், ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள நண்பர்கள் சொல்கிறது, திமுக எடுத்த கருத்து கணிப்பு ப்ளஸ் அதை தவிர ஏன் பிஜேபி எடுத்த கருத்து கணிப்பு, இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் சோர்சஸ்லேருந்து வருது. இருபது பர்சன்ட் வரைக்கும் கன்ஃபார்ம்டு விஜய்க்கு. சில இடங்களில் விஜய்க்கு வந்து இருபத்தஞ்சி வரைக்கும் மேலே போகுதுன்றாங்க. குறைச்சி மதிப்பிடுறவங்க விஜயை அவங்க இல்லை இல்லை அதெல்லாம் ரொம்ப உள்நோக்கம் கொண்ட திமுக கிட்ட மாத ஊதியத்தில் இருக்கவங்க தான் அப்படி பேசுவாங்க.
அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் அண்டர் எஸ்டிமேட்.
அவங்க பேச்சை பார்த்தாலே தெரியும், திமுகவால் வளர்க்கப்படுகிற வளர்ப்பு பிராணிகள் அப்படி பேசுவோம்.
ம்.
அதை வந்து மனசாட்சி அடகு வச்சுட்டு வாழக்கூடிய ஜென்மங்கள் அப்படிலாம் பேசுகிறது வந்து ரொம்ப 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 உண்மைக்கு மாறானது. நம்ம க க களத்தை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும்.
ம். நிச்சயமா.
மினிமம் இருபது பர்சன்ட், பதினஞ்சுலேருந்து இருபது கன்ஃபார்ம்ன்றாங்க.
இருபது பர்சன்ட். ஆ.
அது இப்போ சம் கான்ஸ்டுவன்சிஸில் இருபத்தஞ்சு வரைக்கும் கூட போகுதுன்றாங்க. ஆனால் அதை எப்படி அறுவடை பண்ண போகிறான்றதான் முக்கியம். ஓபிஎஸ்ஸை கூட வச்சுட்டு விஜய் ஏதாவது பண்ணுவாரா? எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் போவாரா, ஓபிஎஸ் பிஜேபியை விட்டு போவாரான்றதே ஒரு சந்தேகம். அவர் தனியாக கட்சி கட்சி ஆரம்பித்தாருனாலும் அமைப்பு ஆரம்பித்தாலும் போகிற இடம்லாம் ஒரு முப்பது தொகுதியில் யாரை திட்டுவார்? திமுக தான் திட்டுவார்.
திமுக.
வேறு எந்த லைன் எடுத்தாலும் ஒரு ஓட்டு விழாது. ஸ்டாலினை வீட்டில் போய் பார்த்ததுலேயே ஓபிஎஸோட மரியாதை கணிசமான அளவு குறைஞ்சிருக்கு. இது வெறும் கொசலம் விசாரிக்கிறது கண்ணியன்றதெல்லாம் அபத்தமான கருத்து. இவங்க கண்ணியெல்லாம் நமக்கு தெரியும், திமுகவோட கண்ணியமும் தெரியும், அண்ணா திமுகவோட கண்ணியமும் தெரியும். நாங்கள் புது கலாச்சாரத்தை உருவாக்குறோம், உங்கள் புது கலாச்சாரம்லாம் எவ்வளோ லட்சணன்றது எங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து ரெண்டு தரப்புமே வந்து எல்லாத்துலேயும் ஏழை வீட்லேயும் politics பண்ணுவாங்க, கல்யாண வீட்லேயும் பண்ணுவாங்க. யாருக்கும் விவஸ்தை கிடையாது, சுத்தமாக விவஸ்தையே கிடையாது. இது வெறும் துக்கம் விசாரிக்கிற சந்திப்பு, கொசலம் விசாரிக்கிற சந்திப்புன்றது அபத்தமானது. இது அக்ரஸிவ் politics. இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்றது ஏங்க, பன்னெண்டு மணி நேரம் இடைவெளியில் ரெண்டு மணி ரெண்டு தடவை பார்க்குறாரு, இருபத்தி நாலு மணி நேரம் இடைவெளியில் மூணு தடவை ஸ்டாலினை பார்க்குறாருன்னா சும்மாவா? சத்தியமாக திமுகவோட போக மாட்டார், அவ்வளோ முட்டாள் இல்லை. தனி கடை விரித்து அண்ணா திமுக திமுக எதிரான ஓட்டை உடைப்பார். தனி கடை விரித்து திமுக எதிரான ஓட்டை உடைப்பார். இன்றைக்கி அவரை பிரதான எதிரி எடப்பாடிங்க. ஏன்னா எடப்பாடி வந்து சேர்த்துக்கவே மாட்டேன்ட்டார், அவரை காலம் கடந்துச்சுன்றாரு. அவமானப்பட்டு மூக்கறுபட்டு நிற்கிறார் எட ஓபிஎஸ். அப்போ அந்த நிலை வரும்போது எந்த எல்லைக்கும் ஒரு மனிதன் போவான், கையில் கிடைக்கிற எடுத்து அடிப்பான். அதான் அவர் ஸ்டாலினோட பாராட்டக்கூடிய நட்பு.
காஷ்மீருக்கு வந்து திருப்பி மாநில அந்தஸ்து கொடுக்க போறதா ஒரு செய்தி வந்து வெளியாகிருந்துச்சு. மோடி அவர்கள் அறிவித்து அறி அறிவிக்க போறாருன்னு சொல்லிட்டு. அ மீண்டும் காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்பட்டால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ப காஷ்மீருக்கு பாசிட்டிவா கிடைக்கும்?
ஒரு மாநில அந்தஸ்து இல்லைன்னா வளர்ச்சிக்காக அவங்க கையேந்த வேண்டியிருக்குதுங்க, எல்லா இடத்துலையும் கையேந்த வேண்டியிருக்கு. அந்த மாநில மக்களோட சுய மரியாதை சம்மந்தப்பட்டது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாடை திடீர்னு ரெண்டாக பிரித்து மூணாக பிரித்து கரூர் அதெல்லாம் வச்சுட்டு கொங்கு கொங்கு நாடு, இந்த பக்கம் சென்னை, த பாண்டிச்சேரி, இப்போ சென்னை, விழுப்புரம், திருச்சி, வேலூர், கிருஷ்ணகிரி இதெல்லாம் வச்சு தமிழ்நாடு, வன்னியர் பெல்ட்டை வந்து வன்னியர் நாடு, இப்படி ஏதோ பிரிச்சுடலான்னு வச்சுக்கோங்க.
ராமதாஸ் அவர்கள்
ராம்தாஸ் சொன்ன மாதிரி மூணாக பிரிச்சுட்டு மூணுத்துக்கும் முதல்ல ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு அப்புறம் லெஃப்ட் கவர்னரை போட்டு போடுறான்னு நீங்கள் ஒத்துப்பீங்களா?
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார்.
பத்தி எரியாது. அதான் இன்றைக்கி அங்கே நிலைமை. இந்த ப்ராமிஸ் பண்ணதை கொடுக்கவே இல்லையா அந்த மக்களுக்கு? உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மத்திய அரசு ப்ராமிஸ் பண்ணதை எதுவுமே கொடுக்கலையே. அது சுயமரியாதை இல்லையா? அந்த மக்களோட சுயமரியாதை இல்லையா? ஒரு மாநில அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்பது. ஆகவே இந்த எட்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது. அது I think Farooq Abdullah ஒமரோ யார் ஃபைல் பண்ணதுன்னு தெரியல, கேஸ் வருது. கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். ஏன்னா ஸ்டேட்ஹுட்டு வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு இதுக்கு. அவங்க ஸ்டேட்ஹுட்டை உடைச்சது வந்து யூனியன் டெரிட்டரியை முந்நூற்றெழுபதை நீக்கிறது இன்றைக்கி காஷ்மீரில் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஃபார் இன்ஃபர்மேஷன் பழகிட்டாங்க.
பழகிட்டேன்.
அது இனிமேல் முந்நூற்றெழுபதை கொண்டு வர முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்க கட்சிகளில் பெரும்பாலான பிராந்திய கட்சிகள் எல்லாருமே வந்து இனிமேல் முந்நூற்றெழுபது வேணான்ற முடிவுக்கு தான் வந்திருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க ஸ்ட்ரக்சர், அதில் இருக்கக்கூடிய அதிகாரம், மற்ற எல்லாத்தையும் மோடி அரசை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. முந்நூற்றெழுபது நீக்கிறதுக்கு முன்னால் எப்படி ஸ்டேட்டஸ்கோ ஆன்டே இருந்தது இல்லையா? ஆகஸ்ட் ஃபிஃப்த் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வந்து ஸ்டேட்டுட ரெஸ்டோர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாநில மக்களோட சுயமரியாதை மோடி அரசுக்கு முக்கியமாகப்பட்டால் நிச்சயமாக அங்கே மாநில அந்தஸ்து காஷ்மீருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவங்க கொடுக்கலன்னா அதற்கான விளைவுகள் பாரதூரமானது இருக்கும். ஏன்னா இந்த அமைதி என்பது ரொம்ப செயற்கையான அமைதி. எப்போ காஷ்மீரி சமூகம் உள்ளுக்குள்ளே மிக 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 இறுக்கத்தில் இருக்குது. ஸோ அது எப்போ வெடித்து சதறுன்னு தெரியாது. அப்போ அவுட்லெட் கொடுக்கணும். ஸோ காஷ்மீருக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுப்பது மோடி அரசாங்கத்தோட தலையாய கடமை என்று தான் நான் கருதுகிறேன்.
இவ்வளோ நேரம் உங்களை பண்ண நேரத்துக்கு வந்து பகிர்ந்து சார்.
நன்றி சார். நன்றி சார்.